வணக்கம். முனைவர் சே. புனிதா எலிசபெத், உதவி பேராசிரியர், தமிழ்துறை. மரபுக் கவிதை சிறுத்தையே வெளியில் வா! ஆசிரியர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிற கவிதைகள்: அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இசை அமுது, பாண்டியன் பரிசு, தமிழ் இயக்கம், காதல் நினைவுகள். நேர்மையாக வாழ்வதே சிறந்த தவம். தனிமையிலும் மற்றவர் மத்தியிலும் நேர்மையை பின்பற்றுங்கள் என்று உலகுக்கு உரைக்க உரைத்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். ஆசிரியர் அறிமுகம். தமிழ் இலக்கிய உலகில் பாரதிக்கு பின்பு வளமார்ந்த கவிதைகளை படைத்தவர். தனக்கு பின்னால் பாரதிதாசன் பரம்பரை என்னும் கவிதை பரம்பரையை உருவாக்கிய பெருமைக்கு உரியவர். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். 1891ஆம் ஆண்டு கனகசபைக்கும் லக்குமி அம்மையாருக்கும் மகனாக புதுவையில் பிறந்தார். இலக்கண இலக்கிய நூல்களை திறம்பட கற்று நிரவி என்னும் ஊரில் ஆசிரியராக பணிபுரிந்தார். பாரதியாரின் கவிதைகளால் ஈர்க்கப்பட்டு அவரை சந்தித்த பின்பு தன் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். எங்கெங்கும் காணினும் சக்தியடா, ஏழு கடல் நிறம் அவள் வண்ணமடா என்னும் பாடல் பாரதிதாசனுக்கு புகழை ஈட்டிக் கொடுத்த பாடலாகும். பாரதிதாசன் படைத்த பிசிராந்தையார் நாடகம் 1969ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருதை வென்றெடுத்தது. மறைவு 1964ஆம் ஆண்டு. கவிதை அறிமுகம். பாரதிதாசன் கவிதைகள் தொகுப்பில் திராவிடன் என்ற தலைப்பில் அமைந்துள்ள கவிதை சிறுத்தையே வெளியில் வா என்பதாகும். புறநானூற்று புலவரின் வழியில் வீர உணர்வோடு இப்பாடலை கவிஞர் எழுதியுள்ளார். வீரத்தின் விளைநிலமாய் விளங்கிய பண்டைய தமிழகத்தின் பின்னணியை நன்கு உணர்ந்த பாரதிதாசன் வீர உணர்வு மிக்கவராய் விளங்கினார். தமிழினம் தாழ்த்தப்பட்டு அடிமையாக்கப்படுவதைக் கண்டு மனம் நொந்தார். உணர்ச்சி வெள்ளம் மிகுந்த பாடல்கள் வழி எண்ண ஓட்டங்களை வெளிப்படுத்தினார். அவ்வாறு பாடப்பட்ட பல பாடல்களில் ஒன்றுதான் சிறுத்தையே வெளியில் வா என்பதாகும். இப்பாடல் ஆசிரியப்பாவினால் ஆனது. பாடல் எழுந்த சூழல். 1945ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அப்போதைய தென்னார்காடு மாவட்டம் கடலூர் அருகில் புதுப்பேட்டையில் திராவிட மாணவர் மாநாடு நடைபெற்றது. அதற்கு தலைமை வகித்தவர் திரு. ஈ. வே. கி. சம்பத். இந்த மாணவர் மாநாட்டிற்கு புரட்சிக் கவிஞர் வாழ்த்துப் பாடலாக சிறுத்தையே வெளியில் வா பாடலை எழுதி அனுப்பி வைத்தார். மாநாட்டில் உணர்ச்சி பொங்க படித்து எழுச்சி ஊட்டியவர் அன்பழகன் ஆவார். திராவிட மாநாட்டிற்காக எழுதப்பட்டதால் திராவிடன் என்ற தலைப்பிலேயே பாடல் அமைந்துள்ளது.
பாடல் சிறப்பு. சிறுத்தையே வெளியில் வா என்ற பாடல் பாரதிதாசனின் தமிழ் உணர்வை அப்படியே நமக்குள் கடத்தி நிற்கும் வலிமையான சொற்களை கொண்டு எழுதப்பட்டுள்ளது. எத்தனை பகைகள் சூழ்ந்தாலும் தமிழை உயிராக கொண்ட தமிழர்கள் வெல்வார்கள். அதற்கு அடிப்படை காரணமாக இளைஞர்கள் இயங்குவார்கள் என்பதை இப்பாடலில் பதிவு செய்கிறார். எக்காலமும் தமிழர்களின் விடுதலை உணர்ச்சிகளை தூண்டும் பாடலாக சிறுத்தையே வெளியில் வா பாடல் அமைகின்றது. தமிழர்களின் எழுச்சிக்கு தேவையான பாடல் வரிகளால் இன உணர்வை மேம்பட செய்த எளிமையான கவிதைகளின் கலைக்கோட்டம் பாரதிதாசன். இது போன்ற பாடல்கள் இளைய சமூகத்திடம் சென்றடைய வேண்டும். தமிழ் இனத்தின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் கொண்ட அக்கறையின் காரணமாக எதிரிகளிடமிருந்து அதனை பாதுகாப்பதற்காக இப்பாடலை இயற்றியுள்ளார் பாரதிதாசன். அப்பாதுகாப்பிற்கு ஏற்றவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் என கருதி அவர்களுக்குள் வீர உணர்வை தட்டி எழுப்ப இப்பாடலை எழுதியுள்ளார். தமிழ் மொழியை உயிருக்கு சமமாக மதித்த கவிஞர் பாரதிதாசன் தமிழ் புரட்சியாளர் என்பது இப்பாடல் வழி உறுதியாகிறது. இளைஞனே, நீ புதியனவற்றை ஏற்றுவாயாக, மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பாயாக, மக்களின் வாழ்க்கையினை உயர்த்துவாயாக. உனது கைக்குள் திறமை உள்ளது, அதனை வெளிப்படுத்த விரைந்து எழுவாயாக. இளைஞனே நீ வாழ்க, தமிழினத்தை உயர்த்தப் போகும் இளையோர் கூட்டம் வாழ்க, வீரத்தில் சிறந்த இளைஞர்களை உடைய திராவிட நாடு வாழ்க. உன் உலகமாகிய தமிழகத்தின் பெரும் புகழ் என்றும் நல்லபடியாக நிலைத்து நிற்கட்டும். பாடல் வரிகள். பூட்டிய இருப்புக்கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க, புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில். நம்பின பகலினை நள்ளிருள் எஞ்சி, சிம்புட் பறவையே சிறகை விரி எழு. சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி, இங்குன் நாட்டு கிழிகழுதை ஆட்சியா? கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்தும் நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள உரிமை தமக்கென் பாரெனில் வழி வழி வந்த உன் மறத்தனம் எங்கே? மொழி பற்றெங்கே? விழிப்புற்று எழுக. இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூணாம் என்றும் வையம் ஆண்ட வண்டமிழ் மரபே கையிருப்பை காட்ட எழுந்திரு. குறிக்கும் உன் இளைஞர் கூட்டம் எங்கே? மறிக்கொணா கடல் போல் மாப்பகை மேல்விரு, நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திரு. பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய், மக்களை ஒன்று சேர் வாழ்வை உயர்த்துக. கைக்குள் திறமை காட்ட எழுந்திரு. வாழ்க இளைஞனே, வாழ்க நின் கூட்டம், வாழ்க தமிழர் நாடு, வாழ்க நின் நிலையத்து மாப்புகழ். நன்றி. நன்றி.